வணக்கம், உங்கள் ராஜா. நான் வாசித்த புத்தகம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கு நான் வாசித்த கெடை காடு அப்படிங்கிற ஒரு நாவலை பற்றி தான் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இந்த கெடை காடு நாவலை திரு ஏக்நாத் அப்படின்னு சொல்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த நாவல் வந்து ஒரு 200 பக்கம் வருது. ஏறக்குறைய ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை வாங்கினேன். வாசிக்கிறதுக்கு அப்படியே விட்டுட்டேன். வேறு வேறு புத்தகங்கள் வாசிச்சுட்டு இருந்தேன். இல்லை கொஞ்சம் டைம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வாசித்தேன். அது ரொம்ப அற்புதமாக இருக்குது. கெடை காடு அப்படிங்கிறது மொத்தமாக மாடுகளை வந்து இந்த மலை கிராமங்கள்லேருந்து மொத்தமாக மாடுகளை காட்டுக்குள்ளே கொண்டு மேய்ச்சிட்டு திருப்பி வர்றதான் அந்த நாவல் அந்த நாவலுடைய மொத்த கருத்து. அப்போ என்னென்னா 100 மாடுகளுக்கு மேலே மொத்தமாக ஒரு அங்கே ஒரு முதலாளிக்கு சொந்தமாக இருக்கும். இல்லை பல பேர் அந்த மாடுக்கு பல பேர் அந்த மாடுகளுக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு மாடு 2 மாடு வச்சுருக்கிறவங்க, இல்லை ஒரு 5-6 மாடு வச்சுருக்கிறவங்க, அவங்க மேய்க்க முடியல அப்படின்னா அந்த கிடையில சேர்த்து அதை விட்டுருவாங்க. அதை மேய்க்கிறவங்களுக்கு பொருளாவோ பணமோ ஏதோ கொடுப்பாங்க. இப்போ இவங்க அந்த மலை கிராமங்கள்லேருந்து காடுகளுக்குள்ள கொண்டு இந்த மாட்டை ஒரு வாரம் 10 நாள் அந்த மாதிரி மேய்ச்சிட்டு அங்கேயே தங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு திருப்பி கிராமத்துக்கு வர்றதான் இந்த ஒட்டுமொத்த நாவலுடைய மைய கருத்து. இதுக்கிடையில் ஏகப்பட்ட நல்ல நல்ல அந்த மகிழ்ச்சி தரக்கூடிய சீன்கள்லாம் நாவலில் மிக அற்புதமாக இருக்குது. வழக்கம் போல் கிராமங்களில் நடக்கக்கூடிய அந்த கிராம பஞ்சாயத்து, சண்டை சச்சரவு, காமெடி, காதல், இது எல்லாமே ரொம்ப அந்த எந்தெந்த இடத்துக்கு தேவையோ அங்கே அந்த மாதிரி கரெக்டாக அமைச்சிருக்கிறாங்க எழுத்தாளர் அவங்க. இப்போ காடுகளுக்குள்ள போகும்போது அந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு இரைச்சல், ஒரு அமைதி, அந்த மாதிரி காடுகளுக்குள்ள என்னென்ன நம்ம மனசுக்குள்ளே அதை ரசிக்கணும் அப்படின்னு இருக்குமோ அதை அத்தனையும் இதில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க, பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ மாடுகளை மேய்ச்சிட்டு இரவு நேரத்தில் ஒரு இடத்துல பட்டி மாதிரி அங்கே அமைக்க முடியாது, இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு இடம் செட்டப்பில் முள் இந்த மாதிரி எடுத்து போட்டு அங்கே அந்த மாடுகளை ஒரு இடத்துல ஓய்வுக்கு விட்டுருவாங்க. அப்போ நைட்டு தங்குறதுக்கு குடில் அமைச்சு தங்கணும் கீழே, ஏன்னா மற்ற விலங்குகள்லேருந்து பாதுகாத்து கொள்கிறதுக்கு குடில் அமைச்சு மேலே தங்குவாங்க. அந்த குடில் அமைக்கிற சீனு ஒரு அற்புதமான சீனு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காங்க அதைய. அதே மாதிரி ஆற்றுல மீன் பிடிக்கிறது, அதை கொண்டாந்து சமைக்கிறது, அந்த க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன பதிவுகளையும் ரொம்ப அற்புதமாக ரொம்ப ரசித்து வாசிக்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. வாய்ப்பு கிடச்சுன்னா அதை வாங்கி வாசித்து பாருங்கள். சந்தோஷத்தை குடிக்கக்கூடியது. நன்றி, வணக்கம்.